ஒரு மனிதனுடைய அறிவு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அதனால் தான் வளரும். இந்த கேள்வி கேட்பது என்பது சிறு வயதிலிருந்தே நமக்கு ஆரம்பித்து விடுகின்றது. ஒரு குழந்தை தன் கண்களில் படும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தன்னுடைய பெற்றோர்களிடம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கின்றது. அப்படியாக தன்னுடைய அறிவை வளர்த்துக் கொள்கின்றது. இப்படித்தான் ஒரு நாள் ஒரு குழந்தை, இரண்டு வயது இருக்கும், தன்னுடைய பெற்றோர்களுடன் அமர்ந்து அவர்களுடைய கல்யாண ஆல்பத்தை பார்த்து கொண்டிருந்தது. அந்த கல்யாண போட்டோ ஆல்பத்தை பார்க்கும் பொழுது அந்த குழந்தை அந்த அம்மாவை பார்த்து, அம்மா அந்த போட்டோல இது யாரு? இது உன் அத்தை. இது யாரு? உன்னுடைய மாமா. இது யாரு? உன்னுடைய சித்தி. இது யாரு? உன்னுடைய பாட்டி. இந்த குழந்தை விரலை சுட்டி காண்பிக்க காண்பிக்க தாயாரும் அந்த குழந்தையை பார்த்து, இது மாமா, இது அத்தை, இது சித்தி, இது பாட்டி என்று ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வந்தார். திடீரென்று அந்த குழந்தை, அம்மா இந்த கல்யாண போட்டோ ஆல்பத்துல நான் ஏன் இல்லை? உங்க கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டுட்டே போகல, என்னை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு அந்த குழந்தை வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அடம் பிடிச்சு அழ ஆரம்பிச்சிடுத்து. பாட்டி வந்திருக்கா, தாத்தா வந்திருக்கா, அத்தை வந்திருக்கா, சித்தி வந்திருக்கா, மாமா வந்திருக்கா, இவ்வளவு பேர் இருக்கும் பொழுது என்ன மட்டும் ஏன் விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் இந்த கல்யாணத்தை போய் கல்யாணத்துக்கு போனீங்க, கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு அந்த குழந்தை ரொம்ப சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிடுச்சு. அந்த தாயாருக்கு அந்த குழந்தையை எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியல. இந்த தாயார் சொன்னா, அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் ஆகும் பொழுது கண்ணு நீ பிறக்கல அப்படின்னு. நான் பிறக்கலைன்னா அப்ப நான் எங்கம்மா இருந்தேன்? அடுத்த கேள்வி. தாயார் யோசித்தா, ஆ நீ கடவுள்கிட்ட இருந்த, கடவுள்கிட்ட இருந்தன்னா இந்த வீட்டுக்கு எப்படி வந்தேன்? தாயார் கொஞ்சம் யோசித்தா, இந்த குழந்தை எப்படியே கேள்வி கேட்டுட்டே போறதே, என்ன பதில் சொல்றது? ஒரு நாள் நான் மாடியில நின்னுக்கிட்டே இருந்தேன். நான் காலையில ஒரு காக்கா உன்னை கடவுள்கிட்டேந்து தூக்கிண்ட வந்து என் கையில பொத்துன்னு போத்துது. அப்படியா? அந்த காக்கா எனக்கு காட்டுறியாமா? நாளைக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் அந்த குழந்தை என்ன பண்ணும்னா, எப்பொழுது காக்காவை பார்த்தாலும் அவ அம்மா கிட்டக்க, இந்த காக்கா தான் என்னை கொண்டு வந்து போட்டுதா, இந்த காக்கா தான் என்னை கொண்டு வந்து போட்டுதான்னு கேட்கும்.
இப்படி அந்த குழந்தை கேள்வி கேட்டுட்டே இருந்தது இல்லையா? அந்த குழந்தைக்கு ஒரு இருபது வயசு ஆச்சு. இருபது வயசு ஆன பிறகு அந்த குழந்தை அந்த கல்யாண ஆல்பத்தை பார்த்து, அம்மா நான் எப்படி பிறந்தேன்னு கேட்பானா? அதுக்கு பதில் தான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? அது மாதிரி தான் சிலர் ஆன்மீகத்துல குழந்தைகளா இருக்கா, வயது இல்லை, ஆன்மீக அறிவுல குழந்தையா இருக்கா. நிறைய ஆன்மீக நூல்களை படித்து, படிப்பது மட்டும் இல்லாமல் அனுபவம் இருக்கக்கூடிய மகான்கள்கிட்ட போய் நாம கேள்வி கேட்டு நம்ம சந்தேகங்களை போக்கிக் கொண்டு அறிவை வந்து ஆன்மீக விஷயத்துல தெளிவடைய வைத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா தியானம் பண்ண தியானம் பண்ணவே நமக்கு நல்லா புரியும். கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை பார்க்கறதுக்கு அதற்குன்னு ஒரு லென்ஸ் இருக்கு. அது வழியா பார்த்தா சின்ன சின்ன கிருமி கூட நம்ம கண்ணுக்கு தெரியறது. அந்த கிருமி இங்க இருந்தாலும் கூட இப்ப நம்ம கண்ணுக்கு தெரியல. அது மாதிரி தியானத்தினால நம்ம பார்க்க முடியாத பல விஷயங்களை பார்க்கலாம். மனசு ஒருமுகப்பட்டு ஒளிமயமாச்சுன்னா அத்தகைய காட்சிகள் நமக்கு ஏற்படும். அப்ப எதுக்காக அதை சொல்ல வந்தேன்னா, ஆன்மீகத்துல சில கதைகள் எல்லாம் உருவகப்படுத்தி சொல்லி வச்சிருக்கா. சபரிமலையில ஐயப்பன் ஒரு சுவாமி இருக்கார். வருடா வருடம் கோடிக்கணக்கான ஜன் ஜனங்கள் பக்தர்கள் விரதம் இருந்து அந்த ஐயப்பனை தரிசனம் பண்றதுக்கு போறா. எவ்வளவு பேருக்கு அவர்கள் பிரார்த்தனை பண்றதெல்லாம் நடக்கிறது. அதனால தானே அவ்வளவு பேர் போறா, இல்லைன்னா போவாளா? அந்த ஐயப்பன் எப்படி பிறந்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது திருமாலுக்கும் சிவனுக்கும் பிறந்தார். திருமாலுக்கும் சிவனுக்கும் பிறந்தாரா? என்னது இது? ஆன்மீக வாழ்க்கையிலேயே நம்ம தியானம் இதெல்லாம் ஈடுபடும் பொழுதே ராமகிருஷ்ணருடைய புத்தகங்களை படிக்கிறவர்களுக்கு நல்லா தெரியும். ஒரு மூணு கா விஷயத்தோட நம்ம கா விட்டுடணும்னு சொல்லுவார். காமம், காஞ்சனம், கீர்த்தி. ஒரு தியானம் பண்றவனுக்கு மனதுல காமத்தை ஜெயிக்கணும், புகழ்ல வரக்கூடிய ஆசையை ஜெயிக்கணும், பணத்துல இருக்கக்கூடிய ஆசையை ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் அவனால ஆன்மீக வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும்னு சொல்லுவார். ஒரு மனிதனே காமத்தை ஜெயிக்கணும், கோபத்தை ஜெயிக்கணும், பயத்தை ஜெயிக்கணும், அப்புறம் பொருள் மேல இருக்கிற ஆசையை ஜெயிக்கணும், புகழ் மேல இருக்கிற ஆசையை ஜெயிக்கணும்னா அப்புறம் பகவானை பத்தி கேட்கலாமா? பகவான் எங்கேயாவது காமவசப்படுவாரா? அதுவும் ஏதாவது ஆணுக்கும் ஆணுக்கும் குழந்தை பிறக்குமா? இப்படி ஏன் சொல்லி வச்சிருக்கான்னா, இப்படி சொல்லி வச்சிருக்கிறதுனாலேயே உங்கள்கிட்ட ஒரு கேள்வி வரணும். இது என்ன சொல்ல வரா? They are telling something symbolically.
அவ ஏதோ ஒரு விஷயத்தை உருவகப்படுத்தி சொல்றா. What is the fact behind? உண்மை என்ன? உண்மை என்னன்னா, ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்டையும் ஒரு அம்சம் இருக்கு. பிரம்மா அப்படின்னு சொல்லும்போது அவர் உலகத்தை படைக்கக்கூடியவர். விஷ்ணு அப்படின்னாலே உலகத்தை ரட்சிக்கக்கூடியவர். சிவன்னா உலகத்தை அழிக்கக்கூடியவர். அப்ப அழிக்கிற அம்சம், காப்பாற்றுகின்ற அம்சம், படைக்கின்ற அம்சம் ஒவ்வொரு தெய்வத்திட்ட இருக்கு. குபேரன்னா அவர்கிட்ட ஒரு செல்வத்தினுடைய அம்சம் இருக்கு. இப்படி சொல்லியிருக்கு. இந்த அம்சங்கள்லாம் உண்மைங்கிறதுக்கு ராமகிருஷ்ணருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவத்தை சொல்றேன். சில பக்தர்கள் தங்கிட்ட வரும்பொழுது ராமகிருஷ்ணர் பார்ப்பார். உதாரணத்துக்கு சுவாமி விவேகானந்தர் அப்படின்னு எடுத்துட்டா, விவேகானந்தர் இல்லாத பொழுது ராமகிருஷ்ணர் கண்களை மூடிண்டு தன் முன்பாக அந்த விவேகானந்தர் நரேந்திரன் நிற்பதாக நினைத்து கொள்வார். நினைத்து கொண்டு மானசீகமாக ஒரு பாவன பாவனையில துளசி எடுத்து விவேகானந்தருக்கு அப்படி மேல போடுவார், அர்ச்சனை பண்ற மாதிரி. அது ரிஜெக்ட் ஆயிடுத்து அப்படின்னா விவேகானந்தர்கிட்ட விஷ்ணுனுடைய அம்சம் இல்லை. வில்வத்தை எடுத்து இப்படியே அர்ச்சனை பண்ணுவார். அந்த வில்வம் அக்செப்ட் ஆயிடுத்து அப்படின்னா விவேகானந்தர்கிட்ட சிவனுடைய அம்சம் இருக்கு. இதிலிருந்து நம்ம சிவனை துளசினால பூஜை பண்ணக்கூடாது, விஷ்ணுவை வில்வத்தினால பூஜை பண்ணக்கூடாது. இந்த சாஸ்திரங்கள்ல எதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதிலெல்லாம் ஒரு ஆழ்ந்த ஒரு கருத்து இருக்கு, விஷயம் இருக்கு. நமக்கு அது இன்னைக்கு புரியாம இருக்கலாம். ஆனா சொல்லியிருக்கிறதெல்லாம் பெரியவர்களா இருக்கிறதுனால நமக்கு அதுல ஒரு விஷயம் இருக்குங்கிறத புரிஞ்சுண்டா கூட போறோம். அப்ப இந்த சுவாமி ஐயப்பன் இவர்கிட்ட என்ன இருக்குன்னு நமக்கு சொல்ல வரா அப்படின்னா, ஹரி அப்படின்னா விஷ்ணு, ஹரன் அப்படின்னா சிவன். இந்த சுவாமி கிட்டக்க சிவனுடைய அம்சமும் இருக்கு, விஷ்ணுனுடைய அம்சம் இருக்கு. ரெண்டும் சேர்ந்த ஒரு தெய்வம் இவர். இந்த ஹரிஹரன், சாஸ்தா, ஐயப்பன் இந்த தெய்வத்தோட தெய்வத்துக்கிட்டக்க சிவனுடைய ஒரு அம்சமும் விஷ்ணுனுடைய அம்சமும் சேர்ந்து இருக்குங்கிறத நமக்கு புரியறதுக்காக, ஆன்மீக வாழ்க்கையில அரிச்சுவடியில் இருக்கக்கூடிய குழந்தைகளா இருக்கக்கூடிய நமக்கு புரியறதுக்காக ஒரு குட்டி கதையை, அந்த குட்டி கதையும் இப்படி சொன்னாதான் நமக்கு வந்து இதுல என்ன இப்படி சொல்லியிருக்கா, இதுல ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து அதை பத்தி சிந்தனை பண்ண ஆரம்பிப்போம்.
அதை ஒரு கதை மாதிரி சொன்னா நமக்கு அதை புரியும் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்லி வச்சிருக்கா. இந்த கதம் ஏதாவது இப்படி இருக்கே அப்படின்னு நினைச்சு அதை பத்தி சிந்தனை பண்ணினோமானால் நமக்கு உண்மை வெளிவரும். அப்படிதான் ஆஞ்சநேயரும் ஹனுமாருடைய சரித்திரத்திலையும் ஹனுமார்கிட்ட வாயுவனுடைய அம்சமும் இருக்கு, சிவனுடைய அம்சமும் இருக்கு. ஐயப்பன் கிட்ட சிவனுடைய அம்சமும் இருக்கு, விஷ்ணுடைய அம்சமும் இருக்கு. இதெல்லாம் ஒரு கதை மாதிரி சொல்லி அஞ்சனா தேவி இருந்தா எப்படி ஆஞ்சநேயர் பிறந்தார், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதெல்லாம் எதற்காகன்னா ஒரு உருவகப்படுத்தப்பட்ட சிம்பாலிக்கா சொல்லி வைத்த கதைகள். அந்த தெய்வத்துக்கிட்டக்க என்ன அம்சங்கள் இருக்கு அதை தெரிஞ்சுண்டு நாம் பூஜை பண்ணி அதனுடைய பலனை அடையறதுக்காக சொல்லி வைத்த கதைகளே தவிர அதுல யாராவது கவனம் கொடுத்துண்டு அதை பத்தி பேசிட்டு இருந்தான்னா அவனை போல முட்டாள்கள் யாரும் கிடையாது.